வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது தினந்தோறும், அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த பஞ்சாங்கங்கிறது நமது வாழ்க்கைக்கு முதல் அடிப்படை, தினந்தோறும் நாம் கடைபிடிக்க வேண்டிய அடிப்படை. இதை தான் சாஸ்திரம் சொல்கின்றது. அதற்கு முன்னால் ஒரு முக்கிய விசேஷம் விஷயம் என்னவென்றால், நமது சேனலிலே வைகுண்ட ஏகாதசி என்றைக்கு மற்றும் ஆருத்ரா தரிசனம் என்றைக்கு என்ற வீடியோ பதிவானது பதிவிட்டுள்ளோம். ஆகவே அனைவரும் தவறாமல் அந்த இரண்டு வீடியோ பதிவினையும் பார்த்து வைகுண்ட ஏகாதசி தினத்தன்றும் ஆருத்ரா தரிசன தினத்தன்றும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய பஞ்சாங்கத்தினுடைய விசேஷம் என்னவென்றால், தனுர் மாதம் மார்கழி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே மரணயோகம், மாலை நான்கு மணிக்கு மேல் அஷ்டமி திதி இருப்பதால் நாம் அனைவருமே இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள், புதிய பணிகள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் மூன்றாம் நாள்.
பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த இன்றைய பஞ்சாங்க பதிவு வீடியோவை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் செவ்வாய்க்கிழமை என்று தாங்கள் அனைவரும் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மார்கழி மாதம் மூன்றாம் நாள் தனுர் மாதம். ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சூரியோதயமானது காலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே ருது ஹேமந்த ருதோ மாதம் ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி இருபத்தி நான்கு நாழிகை முப்பத்தி நான்கு வினாடி மாலை நான்கு மணி பதினேழு நிமிடம் வரை. அதன் பிறகு அஷ்டம்யாம் அஷ்டமி திதியானது ஆரம்பமாகிறது. சிராத்த திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி. அதாவது சூரியவம்சாவளிகள் சூராயமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆக்ரஹாயன மாசே தனுர் மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தம்யாம் சப்தமி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் ஜனனம் எடுத்து பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக பித்ருசாபம், முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருதோஷமானதும் நமது குடும்பத்தை வந்து சேரும். இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது, என்னுடைய தனிப்பட்ட கருத்தல்ல. வாசனம் பௌமவாசரே கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வ புருஷ்டபதா நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் ஐம்பத்தி ஒரு நாழிகை ஐம்பத்தி ரெண்டு வினாடி. பின்னிரவு மூன்று மணி பன்னி பன்னெண்டு பன்னெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரபுருஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. மார்கழி மாதத்திலே இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் ஜனனம் எடுத்த மார்கழி மாதத்தில் பூர்வ புருஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஜனனம் எடுத்து பிறந்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்று தான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் பிறந்த நட்சத்திரத்திலே நாம் நமது பிறந்த நாளை கொண்டாடினேயானால் நமது ஆயுளானது மிகவும் பிரமாதமாக இருக்கும். எந்த விதத்திலும் துர்மரணமானது ஏற்படாது. அதே சமயம் நாம் அனைவருமே நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நமக்கு துர்மரணமானது ஏற்படும். இதைத்தான் சாஸ்திரமே சொல்கின்றது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்தல்ல. இன்றைய யோகமானது காலை முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி பன்னிரண்டு நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய ராகு இன்றைய விசேஷமானது தனுர் மாதம் மார்கழி மாதம் மூன்றாம் நாள் நந்த சப்தமி. தனுர் மாதம் இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் மூன்றாம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் அதிகாலையிலேயே எழுந்து ஸ்நானம் குளித்துவிட்டு நமது அருகாமையில் உள்ள கோவில்களுக்கு சென்று சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு பிரார்த்தனை செய்து கொண்டு வர வேண்டும். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் பன்னிரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம் அஷ்டமி திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சந்திராஷ்டமம் ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் காலை பத்து மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி மூன்று நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி நாற்பது நிமிடம் முதல் பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி பன்னிரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அதன் பிறகு மகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. சுபம் அஸ்தோ.